வணக்கம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோடக்ஷன். அதாவது வந்து எதுக்கு இந்த வீடியோ பண்ணுறீங்கன்னு கேட்டுச்சுன்னா, நிரவதி ஹாஸ்பிட்டல்லாம் போய் குழந்தை பிறக்காம IVFலாம் போய் குழந்தை பிறக்காதவங்க தம்பதிகளுக்கு தான் இந்த வீடியோ நான் செஞ்சுருக்காங்க. குழந்தை பிறக்காதவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவோட எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு பரிகாரங்களும் நான் சொல்லி கொடுக்குறாங்க. இது மாதிரி பண்ணேன்னா 100% உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும். மற்ற ஹாஸ்பிட்டல்லாம் போய் ஏமாறக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்னோட சேனல் நண்பர்களுக்கு வாழ்க்கை கூடி வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும். கேரளா மாந்திரிக யூடியூப் சேனல் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் பேச போகிற விஷயம், சந்தானங்கள் இல்லாமல் நிரவதி தம்பதிகள் மனக்கஷ்டனாலே அழுதுட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரிய வந்துடுச்சு. அவங்களுக்குள்ள ஒரு பிரதிவிதி தான் இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் சொல்ல போகிறோம். இந்த மாதிரி சேனல் உங்களுக்கு கிடைக்கணுன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வித்தியஸ்தமான வீடியோஸுகள் உங்களுக்கு கொடுப்பாங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நான் வீடியோ செய்கிறோம். அதுவும் இல்லாமல் என்னோடய பூர்வீகர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் 4 பேருக்கு தெரிஞ்சிக்கணும் என்ற ஒரு உத்தேசத்துக்கு மட்டும்தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம பேச போகிறது ஜாதகத்தில் இருக்கிற துரித தோஷங்களை பற்றி தான். அதாவது ஒரு மனுஷனுக்கு ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம தோஷங்கள் இருக்கலாம், சந்தான துரித தோஷங்கள் இருக்கலாம். இந்த தோஷங்களினால் இவங்களுக்கு குழந்தைய பிறக்காமல் இருக்கலாம். சிலவங்க பிரணய விவாகம், லவ் மேரேஜ் பண்ணிட்டு ஜாதகம் பார்க்காம பண்ணவங்க குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் இந்த தோஷங்களுக்கு பரிகாரம் சொல்லி கொடுக்குறேன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற 5ஆம் பாவம்னு சொல்லுவாங்க, இதுதான் புத்திரஸ்தானம். இந்த இடத்துல ராகு கேது இந்த மாதிரி பாப கிரகங்கள் இருந்துச்சுன்னா இதுக்கு குழந்தைகள் வராதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் தானே சில ஜாதகத்தில் இங்கே வந்து தத்துபுத்திர யோகம் சொல்லுவாங்க. பாபி பஞ்சமகஸ்ய தோஷவசதோ மோட்யாதினாருமுது வாபத்தஸ்ய புராண புண்ணியவிலையோ வேத்தியம் மனக்குண்டதானான. அஞ்சாம் பாவத்தில் பாபகிரகங்கள் இருந்ததுன்னா குண்டதப்படுக, குண்டிதப்படுக மீன்ஸ் சங்கடப்பட்டு மானக்கஷ்டத்தினால் உட்கார வேண்டிய ஒரு யோகம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி யோகம் இதில் சொல்கிறாங்க. அதே போல் തന്നെ வந்துட்டு ராகு கேது இருந்தாலும் இருக்கும். புத்திரஸ்தானே புதக்ஷேத்ரே மந்தக்ஷேத்ரே தவாபிருகோ மந்தமான யுதே திருஷ்டே தத்துபுத்திர யோக விதேயதேனா. அப்போ தத்துபுத்திர யோகங்களும் இப்படி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி தோஷங்கள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன பரிகாரங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். அதே எப்படின்னா நாகதோஷங்கள் இருந்தாலும் குழந்தை வராது, முன்னொரு உள்ள சாவு இருந்தாலும் குழந்தை உருவாகாது. நிறைய பேர் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் காமிச்சிட்டு அவ்வளோ செலவு பண்ணிட்டு IVF பேரை பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு குழந்தை பிறக்கலை, நாங்கள் தத்தெடுத்துருக்கு வரேன்னு சொல்லி நிறைய பேர் எங்கே வந்திருக்காங்க, எங்ககிட்ட வந்திருக்காங்க. அதில் எல்லாருக்கும் ஒரு 20 வருஷம் கல்யாணம் 20 வருஷம் ஆயவங்க கூடி வந்துட்டு குழந்தை இல்லைன்னு சொல்லி ஜாதகம் பார்க்கும்போது நாங்கள் பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு குழந்தை உருவாயிருக்காங்க. அதே போல் தானே வந்துட்டு எங்களை பற்றி நாங்களே பெருமை சொல்லக்கூடாதுல்ல, இந்த மந்திர சக்தினால் எல்லாமே நடந்திருக்குன்னு சொல்கிறேன், புரியுதுங்களா? இப்போ ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்களுக்கு என்ன பரிகாரம் என்று தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பரிகாரங்கள் செஞ்சால் கட்டாயமாக குழந்தை உருவாகும். ஒரு ஜாதகத்தில் குழந்தை உருவாகாத யோகங்களும் இருக்காங்க, அதுவும் எடுத்து சொல்கிறேன். அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை உருவாகாது, அது தோஷம்தான். அது அந்த ஜென்மம் அதோடு கூடி முடியணுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க, வாரிசு வராமல். இதே மாதிரி தானே இந்த ப்ரெக்னன்சி அபோர்ட் ஆகிறது, ரொம்ப நாள் சந்தானம் உருவாகாமல் இருக்குது, அதவா உருவாயாலும் குழந்தைங்களை குறித்து சங்கடங்கள் வந்துட்டு இருக்கு, இல்லைன்னா ஏதோ ஒரு குறை இருக்க, குறையில் பிறக்க, அந்த மாதிரி எல்லாம் வரும். இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் சந்தான துக்கத்துக்கு காரணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் ஒன்று தான் naga dhosham. ரொம்ப கடினமான நாகதோஷங்கள் வர்ண ஆளுங்களுக்கும் குழந்தை இல்லாமல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? இதுதான் நம்மளுடைய இன்னித்த நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம். இதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டுச்சுன்னா, சுத்தபத்தமாக இருந்து, அதாவது சுத்தபத்தம் மீன்ஸ் வந்துட்டு உடம்பு சுத்தம், வஸ்திர சுத்தம், மன சுத்தமாக இருந்து நல்ல நாள் பார்த்து சந்திராஷ்டமம் விட்டு அடுத்த நாள் இது நான் சொல்கிற மந்திரம் 108 ஒரு ஜபம் பண்ணணும். என்ன மந்திரம்னு கேட்டுச்சுன்னா, தேவகி சுத கோவிந்தா வாசுதேவ ஜெகத்பதே தேகிமே தனயம் கிருஷ்ணா துவம் அகம் சரணம் கதி. அதாவது வந்துட்டு தேவகியுடையும் வசுதேவருடையும் புத்திரனும் ஜெகத்பதியுമായ அல்லையோ கிருஷ்ணா, அங்கேயே நான் சரணம் பிராபிச்சிருக்காங்க, எனக்கு ஒரு குழந்தையாக வரணும்னு சொல்லுங்க. ഈ மந்திரம் 108 ஒரு ദിവസം 108 வாட்டி ஜபம் பண்ணி தினமும் 108 வாட்டி ஜபம் பண்ணிட்டு நல்ல பக்ஷணத்தை சாப்பிட்டுட்டு இருந்தால் கட்டாயமாக உங்களுக்கு கிருஷ்ணரே வந்து குழந்தையாக பிறக்கும்னு சொல்லுவாங்க. இது ஒரு விஷயம், ஒரு சைடு. இனி ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்களுக்கு நம்ம வந்துட்டு சந்தான துரித தோஷங்களுக்கெல்லாம் பரிகாரங்கள் இதாக வீடியோவில் பார்க்குற மாதிரி சரி பரிகாரங்களெல்லாம் செஞ்சு ஹோம ஜபங்களெல்லாம் பண்ணி அந்த தோஷங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணி அதுக்கப்புறம் செஞ்சால் கட்டாயமாக உங்களுக்கு குழந்தைய பிறக்கும்.
சந்தான கோபாலம் யந்திரம் வந்துட்டு தாயத்து ரெண்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டியும் இடுப்பில் கட்டி அதுக்கு நம்ம வந்துட்டு பூஜையும் காரியங்களெல்லாம்.
அதே போல் தானே வந்து இதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் வந்துட்டு சந்தான கோபால சூக்தம் ஹோமங்கள், சந்தான கோபால பூஜாதி கர்மங்கள், சந்தான துக்கத்துக்கு உண்டான பரிகாரங்கள்லாம் செஞ்சால் கட்டாயமாக வந்து உங்களுக்கு குழந்தைய பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு யோகம் இருக்கிற காலகட்டம் தான் இது இருக்கும். அது ஜாதகத்தில் பார்க்கணும், குரு பலங்களெல்லாம் பார்க்கணும், துரித தோஷங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணணும். இப்படி செஞ்சால் கட்டாயமாக உங்களுக்கு குழந்தைய பிறக்கும். அது உங்களுக்கு கேரண்டியாக கொடுக்குறோம். அது மந்திரங்களெல்லாம் ஜபம் பண்ணணும். அதே போல் தான் வந்து ஜாதகத்தில் உண்டான துரித தோஷங்கள்லாம் பார்க்குறதுக்கு கீழே இருக்கிற நம்பர் எங்களுமாய் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு அதுக்குண்டான பலன் கிடைக்கும்.